இது என்ன வண்டினா ஸ்கூட்டி ஜஸ்ட்டு ஒன் டன் வண்டி. இதில் என்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா ஹெட்லைட் பவர் இல்லை, எனக்கு சரியாக தெரியல, இல்லை பவர் அதிகமாக வேணும் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் எல்இடி பல்பு தான் மாட்டணும், இன்னொன்று இல்லை ஹெட்லைட் சுவிட்ச் வேறு கிடையாது, சுவிட்ச் ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். எல்இடி பல்பு அவங்களே வாங்கிட்டு வந்துட்டாங்க, அந்த காட்டுறேன். இப்போ சுவிட்ச் எப்படி மாட்டுறதுன்னு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. முதல்ல என்ன செய்யணும், இந்த டிம்மன் பிரைட் சுவிட்ச் இருக்கா, இதுக்கு என்னென்ன வயர் போகுதுன்னு பார்க்கணும். இந்த மூணு வயர் போகுது பாருங்க, மஞ்சள், cement colour wire, white wire. இதில் ஹெட்லைட்டுக்கு எந்தெந்த வயரு வரும் பார்க்கணும். ரெண்டு வயரு வரும், அது பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் ஒயிட்டு வரும். அப்போ நடுவில் உள்ளது தான் மெயின் ஹெட்லைட், அந்த சுவிட்சுக்கு போகிற மெயின் நடுவில் உள்ளது தான். அந்த வயரை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், இப்படி வயர் தனியாக போட்டு வச்சுக்கணும். சுவிட்சுக்கு போகிற அளவுக்கு தனியாக போட்டு வச்சுக்கிட்டு, இது வந்து எல்இடினால பேட்டரி கனெக்ஷன்லாம் கொடுக்க முடியும். இந்த பிரேக் லைன் இருக்குது தெரியுமா, அதில் மெயின் ஒரு ஆரஞ்சு கலர் வயர் தான் மெயின். இதுலேருந்து வயர் எடுத்து தனியாக வச்சிடணும். தனியாக வச்சுட்டு இந்த சுவிட்சு வந்து தனியாக விற்கும். சும்மா இந்த எந்தெந்த வண்டிக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ அந்த வண்டிக்கும் உள்ள சுவிட்சே வாங்கி மாட்டிக்கலாம். இப்போ ஸ்கூட்டி ஜஸ்ட்டு ஜஸ்ட்டுக்குள்ளே சுவிட்சே வாங்கியிருக்கேன். இந்த ஒயிட் கலர் ஜாக்கெட் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கணும். இந்த ஒயிட் கலர் ஜாக்கெட் கேட்டால் தான் கொடுப்பாங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒயிட் கலர் ஜாக்கெட் வேணும்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. இதில் வந்து என்ன செய்யணும்னாக்க, இந்த இதில் வந்து கீ எந்த இந்த இந்த மூணு பின்னு வருதா, அதே மாதிரி கீழே வந்து ரெண்டு பின்னு வரும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு பின்னில் ஒயர் சொருவி லைன் க்ளீனாக வருதான் பார்க்கணும். வந்துச்சுன்னா ரெண்டு பின்னே போதுமானது. ரெண்டு பின்னில் வரலைன்னா மூணு பின்னில் சொருவி பார்க்கணும். எப்படி லைனை சொருவி செக் பண்ணி பார்க்கணும்னா, இப்போ ஜாக்கெட் சொருவிட்டீங்களா, சொருவிட்டு ரெண்டு இந்த ஓரத்தில் தான் ரெண்டு பின்னு இருக்குது. அப்போ வந்து அந்த டம்மியான வயரை நம்ம பாதியால் கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு அடையாளம் தெரியும். இதை கட் பண்ணாமல் விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க, சமயத்தை குழப்பிடும். அதனால் வந்து எதில் பின்னு வரலையோ அந்த எந்த வயரில் பின்னு வரலையோ அந்த வயரை கட் பண்ணி விட்டுட்டு இதில் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா தனியாக ஒரு மெயினை கொடுத்து பார்க்கணும். இந்த வயரில் ஒரு மெயினை கொடுத்து இங்கிட்டு கரண்ட் வருதான் பார்க்கணும். கரண்ட் வந்துடா ஓகே, அப்போ வந்து இந்த லைனே போதுமானது. இந்த மூணு பின் வேணால் ரெண்டு பின்னே போதுமானது. ஏன்னா ஒன்றில் ஒவ்வொரு சுவிட்சில் என்ன செய்யும், ரெண்டு பி ஒரு ரெண்டு பின்னு மட்டும்தான் வரும். இதில் வந்து மூணு பின்னும் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பின்னும் கொடுத்துருக்காங்க. அது சமயத்தில் நம்மளை குழப்பம், அதுக்காண்டி சொல்கிறேன். எடுத்து வந்து இந்த பிரேக் லைன்லேருந்து வயர் எடுத்து மெயின் வயர் எடுத்தோமா அந்த வயரு அதை கொண்டு இந்த பக்கம் கொடுத்துட்டேன். அந்த சுவிட்சுக்கு போகிற வயரை கட் பண்ணியிருக்கேனா அதை கொண்டு இந்த பக்கம் கொடுத்துட்டேன். ரொம்ப ஈஸியான மெத்தட், நல்ல விவரம் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்குங்க. ஹெட்லைட் சுவிட்சுக்கு டிம்மன் பிரேக் சுவிட்சுக்கு எது மெயின் பார்க்கணும். மெயினும் பார்க்குறது ரொம்ப ஈஸி. ஹெட்லைட்டில் என்ன டிம்மன் பிரைட் என்ன கலர் வயருன்னு பார்த்தீங்கனாலே போதும். அது அந்த அதில் வராத கலர் வயர் தான் அதில் மெயின். ஹெட்லைட் டிம்மன் பிரைட்டுக்கு வந்து மஞ்சள் ஒயிட்டும் வருது. இந்த இந்த மஞ்சள் இந்த ஒயிட்டும், இது பிரைட்டு இது டிம்மு. அப்போது அதில் வராத கலர் இந்த சிம்மு கலர் வயர், அப்போ அதை தான் மெயின். அதை இங்கே கட் பண்ணி கீழே வேறு கலரில் கொடுத்துருப்பாங்க, குழம்பிடாதீங்க. மேலே எப்பவுமே கட் பண்ணக்கூடாது. ஏன்னா அடிக்கடி டிம்மன் சுவிட்சு போச்சுன்னா நீங்கள் ஓயாமல் மாற்றுறாப்புல வந்துச்சுனாக்க அப்புறம் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கணும். கீழே கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரே வேலை தான். நீங்கள் சுவிட்சை மாற்றுறதா இருந்தால் சும்மா ஜாக்கெட்டை மட்டும் உருவிட்டு மாற்றிக்கலாம். அதுக்காண்டி சொல்கிறேன். உங்கள் அந்த நடுவில் உள்ள வயரை கட் பண்ணி தனியாக வயரை கொடுத்துட்டோம். பிரேக் லைன்லேருந்து தனியாக ஒரு மெயின் வயரை எடுத்துட்டோம். எடுத்து கொண்டாந்து சுவிட்சில் இணைச்சிட்டோம், அவ்வளோதான். ஒரு பக்கம் அதாவது இந்த வயர் வந்து எப்படியெல்லாம் மாற்றி கொடுக்கலாம். இந்த உள்ள ரெண்டு பின்னு தான், இதை அங்கிட்டு இதை அங்கிட்டு எப்படி தான் மாற்றி கொடுக்கலாம். சுவிட்சு வேலை செய்யும், அதை பற்றி கவலை இல்லை. சுவிட்சு இந்த மாட்டிட்டோம் பார்த்தீங்களா.
இவ்வளோ தான். இப்போ நீங்கள் வந்து இதில் சுவிட்சு போட்டிங்கன்னா வேலை செய்யுங்க. இந்த பாருங்க, சாய் போட்டேன்னா சாய் போட்டு இந்த ஹெட்லைட் எரியுமா, சுவிட்சு போடுறேன் ஹெட்லைட் எரியுமாங்க. எரியுதா? ஆஃப் பண்ணிட்டேன். அப்போ சுவிட்சு கரெக்டாக வேலை செய்யுது. ஓகே, இப்போ சுவிட்சு எல்லாம் மாட்டியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இதில் இன்னொரு தகவல் என்னன்னாக்க, பழைய வண்டிகளுக்கு எல்இடி மாற்றுறனாக்க இது வந்து லேட்டஸ்ட் வண்டி, அதனால் சுவிட்ச் அவங்க கொடுக்கல, அதனால் அதுக்கு லைன் கொடுத்துருக்கல, லைன் வராது, லைன் நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோம். இதே பழைய மாடல் வண்டி இருக்கிறவனுக்கு இந்த மாதிரி லைன் கொடுத்தே வச்சுருப்பாங்க. லைன் கொடுத்தே வச்சதில் நீங்கள் என்ன செய்யணும்னாக்க, அதில் என்ன செய்யணும்னாக்க, இந்த வயர் ரெண்டு வயர் வரும், அதிலே வரும் சுவிட்சுக்கு ஒன்று மெயின், ஒன்று இன்னும் ஒன்று அவுட், அதிலே வரும். இந்த ரெண்டையும் கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி விட்டுறணும். ஜாயின் பண்ணி விட்டிங்கன்னா எப்போவுமே மீட்டர் லைட் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். அது லேட்டஸ்ட் மாதிரியே மாறிக்கணும். மீட்டர் லைட் மட்டும் எப்போவுமே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை அப்படியே ஒன்றா ஜாயின் பண்ணி டேப் அடித்து விட்டுட்டு இந்த வயருக்கு இந்த இப்போ கொடுத்துருக்கோம்ல எப்பவும் போல், இந்த இப்போ சொன்னால லைன் ஒரு பக்கம் பேட்ரி மெயின், இன்னொரு பக்கம் சுவிட்சுக்கு போகிற மெயின், அவ்வளோதான். இவ்வளோ சிம்பிளான விஷயம் இது. உங்களுக்கு இதில் விவரம் தெரியலன்னா கம்மலில் கேளுங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். இதுவே போதுமான விவரம் தான், நல்லா தெளிவாக கேட்டுக்கிடுங்க. பேட்டரியிலேருந்து பேட்டரியில் மெயின்னா பிரேக் லைன்லேருந்து ஒரு மெயினாக எடுத்துடணும். மெயின் எடுத்து சுவிட்சுக்கு கொண்டு போயிடணும். இந்த ஹெட்லைட்டு டிம்மன் பிரைட்டுக்கு போகிற சுவிட்சில் எது மெயின் பார்க்கணும், அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஹெட்லைட்டுக்கு டிம்மன் பிரைட் என்ன கலர் வயரும் பார்த்தீங்கன்னா இந்த வயர் தான் வரும் மெயினாக. எல்லா வண்டியிலுமே ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட வரும், ஒரு சில வண்டிக்கு மட்டும்தான் மாறும். இதுக்கு மஞ்சள் ஒயிட்டு தான், ரெண்டு தான் மெயின் டிம்மு பிரைட்டு. அப்போது சென்டர் கலர் இந்த சிமெண்ட் கலர் வயர் தான் சுவிட்சுக்கு போகிற மெயின். அது இந்த பக்கம் கட் பண்ணணும், உள் பக்கம் கட் பண்ணிடணும். கட் பண்ணி லைனாக கொண்டாந்து லோ லைன் எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக கொண்டு சுவிட்சில் இணைச்சிடணும். பேட்டரி மெயினாக கொண்டாந்து இன்னொரு பக்கம் இணைச்சிடணும். இணைச்சிக்கிங்கன்னா அவ்வளோதான் சுவிட்சு வேலை செய்யும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நீங்கள் சுவிட்சு மாட்டோன்னா இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. பவர் இல்லைன்னா இந்த மாதிரி எல்இடி போட்டுக்கிறோங்க. ஆமாம், இது லேட்டஸ்ட் வண்டியிலே பவர் இருந்துச்சு, நான் இருந்தாலும் அவர் பவர் பத்தலை, அதனால வந்து அவர் எல்இடி மாற்றி அவரே பல்ப் வாங்கிட்டு வந்துட்டாங்க எல்இடி. இது நல்ல கம்பெனி தான், சூப்பரு. இது தான் வாரண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா இதுதான் என் வண்டியில் இந்த கம்பெனிக்கு விளம்பரம் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இதே கம்பெனி தான் என் வண்டி ஆக்டிவாக்கு வாங்கி மாட்டினேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆச்சு, எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, அப்படியே தான் இருக்குது, எந்த இது பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது கொஞ்சம் ரேட்டு கூட வரும். இது நான் வாங்குற எண்ணூற்றம்பது ரூபா. இப்போ இவ எவ்வளோக்கு வாங்கினா என்ன சரியாக தெரியல. உங்களுக்கு மாற்றம்லாம் கம்பெனி ஐட்டமாக வாங்கி மாட்டுங்க, நல்லாயிருக்கும். இல்லை கேரண்டியில் வாரண்டி உள்ள ஐட்டம்லாம் வாங்கி மாட்டுங்க, நல்லாயிருக்கும். நம்ம சுவிட்சு மாட்டோம்னா இதான் விவரம், ஈஸியாக மாட்டிடலாம்.